ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்க நான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன வாங்குறேன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு டைம் உங்களுக்கு நான் வாங்குகிற மார்க்கெட்டை ஒரு தடவை சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வாங்கின காய்கறியை இந்த வீடியோவில் அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி கொஞ்சம் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காய்கறி இருக்குது, அது போக இப்போதைக்கு என்ன தேவையோ இந்த வாரத்துக்கு அதெல்லாம் வாங்கியிருக்கேன். வெங்காயம் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பிறகு அரபிக்கிழங்கு வாங்கியிருக்கேன், உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன், வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன், பிறகு தக்காளி, கத்திரிக்காய், கேரட் ஏற்கனவே வீட்டில் இருக்குங்கிறதுனால நான் வாங்கலை. பச்சை மிளகா கொஞ்சம் வீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுமாதிரி இஞ்சி வாங்கியிருக்கேன், முருங்கைக்காய் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அ நாலு முருங்கைக்காய் வந்து ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பீக்கங்காய் இங்கே இந்த மாதிரி பீக்கங்காய் தான் கிடைக்கும், இது வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிறகு சீனி கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ், இது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகை சீனி கிழங்கு. இது வந்து இங்கே நூற்றி நாற்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் கேஜி. அதே மாதிரி டொமேட்டோ வந்து இங்கே எயிட்டி ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு நீங்கள் சொல்லுங்கள். அது பிறகு என்னோடய பசங்களுக்கு இந்த வாரத்துக்கு தேவையான ஃப்ரூட்ஸு ஆப்பிள், வெள்ளரிக்காய், பனானா, வாழைப்பழம் வாங்கியிருக்கேன், பப்பாளி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி அண்ட் பழ வகை வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் உள்ள காய்கறி ரேட்டு எவ்வளோன்னு எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.